ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். பாபாவுடைய கிருபையாலும் ஆசீர்வாதத்தாலும் இன்னைக்கு நம்ம ஷிரடிக்கு வந்திருக்கோம். நேற்று சென்னையிலிருந்து ஷிரடிக்கு ரயில் மூலம் சாய் பக்தர்களை அழைச்சிட்டு வந்தோம். இன்னைக்கு காலைல கரெக்டாக ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் வந்துட்டோம். ஒன்பது மணிக்கு வந்துட்டு ஃப்ரெஷ்ஷபிள் ஆகிட்டு பாபாவுக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சுட்டு, எப்பவுமே நம்ம சென்னையிலேருந்து ஷிரடிக்கு வீட்டிலேருந்து ஒரு பாபாவை கொண்டு வரோம். அந்த பாபாவை தான் இப்போ பின்னாடி வச்சுருக்கோம். இந்த வீடியோ பதிவில் தொடர்ந்து காட்டுறேன். பாபாவுக்கு நெய்வேத்தியமாக பூரி வச்சுட்டு அதுக்கப்புறம் பாபாவுக்கு ஆரத்தி காட்டிட்டு லஞ்சை முடிச்சுட்டு நம்ம வந்து சமாதி மந்திருக்கு போய் பாபாவை பார்த்தோம். பாபாண்ட முதல் விஷயமா நேற்று ஒரு பதிவு நம்ம போட்டிருப்போம். இதை போல் சென்னையிலேருந்து ஷிரடிக்கு நம்ம போயிட்டு இருக்கோம். சாய் பக்தர்களே, உங்களுக்கு என்ன பிரார்த்தனை பாபாண்ட இருக்கோ அதை வந்து நீங்கள் தெரியப்படுத்திங்க. கண்டிப்பாக நம்ம பிரார்த்தனை பண்ணுறோன்னு எனக்கு வந்த கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முப்பது பேர் கூட கமெண்ட் பண்ணாங்க. எல்லாருடைய பிரார்த்தனையும் பாபாவுடைய கிருபையால் பாபாவுடைய பாதத்தில் ஒப்படைச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு உரியான ஒரு நேரம் இருக்கும். அந்த நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனையை கண்டிப்பாக பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. பல பேர் வந்து உடல் சார்ந்த பிரச்சனையும் சொல்லியிருக்காங்க. சில பேர் வேலை வாய்ப்புக்காக சொல்லியிருக்காங்க. சில பேர் குழந்தை குழந்தை பிறக்கணும் அதுக்காக வேண்டுங்க அப்படின்னு இருக்காங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா வீடு கட்டணும், இப்படி நிறைய பிரார்த்தனைகள் சொல்லியிருக்காங்க. எல்லா பிரார்த்தனையும் பாபாவுடைய திருவடியில் ஒப்படைச்சிருக்கோம். அதனால உங்கள் பிரார்த்தனை ஊரிய முறையில் பாபா வந்து கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. இன்னைக்கு பாபாவுடைய தரிசனம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான தரிசனம். ஷிரடிக்கு வரும்போதெல்லாம் நம்ம சொல்கிறது தான், பாபாவுடைய தரிசனம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான தரிசனம் தான். கூட்டம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப குறைவு தான் செய்கிறோம். கிட்டத்தட்ட ஃப்ரீ தான். ஒரு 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 பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே பாபா போய் பார்த்தோம். ஒரு இருபத்தஞ்சு நிமிஷம் மேலே பாபாவுடைய சமாதி மந்திரம் நின்று அவருடைய முகத்தை பார்க்கும் பொழுது அதில் கிடைக்கிற அந்த சக்தி வந்து வேற எங்கேயுமே இல்லை. அவ்வளோ ஒரு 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 வைப்ரேஷன். ஷிரடி வந்தால் போதும் எப்படிப்பட்ட மனமும் வந்து அடங்கும், அதாவது குருவுடைய பாதத்தில் அடங்கும் அப்படின்ற அடிப்படையில் அந்த அளவுக்கு ஒரு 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 சந்தோஷமான ஒரு மனநிலை வந்து இந்த மண், இந்த பாபாவுடைய திருவடிப்பட்ட இந்த புனிதமான வந்து மண் வந்து நம்மளை போல சாய் பக்தர்களால் வந்து ஆசீர்வாதம் பண்ணுது. அப்படிப்பட்ட மண்ணில் நம்ம எல்லா சாய் பக்தர்களுக்காகவும் இன்னைக்கு நம்ம பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்க. நம்ம வந்து ரூமில் பூஜை போட்டது, இன்னைக்கு ஷிரடியில் துவாரகமாயி சாவடி, அதே போல் குருஸ்தானம் எல்லாமே இந்த வீடியோ பதிவில் வரும். கண்டிப்பாக பாபாவுடைய ஆசீர்வாதம் அருளும் இந்த வேலைக்கிழமையிலிருந்து உங்களுக்கும் தொடர்ந்து மென்மேல வரத்துக்கு இந்த இடத்துல இருந்து நான் பிரார்த்தனை பண்ணுறேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.
ஓம் சாய்ராம். சாய்ராம், நம்ம சென்னையிலேருந்து ஷிரடிக்கு புறப்பட்டாலே நம்ம வீட்டில் இருந்து பாபாவுடைய புகைப்படங்கள் கொண்டு வருவோம். ஃபஸ்ட்னா பார்த்தீங்கன்னா துனிமா புகைப்படம் கொண்டு வருவேன். இப்போ துனிமா புகைப்படம் வீட்டில் சாமி ரூமில் ஸ்டாண்டர்டாக வச்சாச்சு. அதுக்கு பதில் பாபாவுடைய அந்த சொல்லுக்கு இணங்க இந்த புனிதமான ஒரு புகைப்படத்தை ஷிரடிக்கு கொண்டு வர்றது என்னுடைய வழக்கமாக இருக்குது. நம்ம ரூமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புகைப்படத்துக்கு தினந்தோறுமே பூஜைகள் போகிறது என்னுடைய வழக்கம். அதாவது ஷிரடிக்கு வந்த பிறகும் சரி, வீட்டில் இருக்கும்போதும் சரி. இன்றைக்கி வேலைக்கிழமை செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி பாபாவுக்கு காலையில் பார்த்திங்கன்னா அழகாக பூ மாலையெல்லாம் போட்டு பாபாவுக்கு நெய்வேத்தியமாக காலையில் வந்து டிஃபன் வந்து பூரி கொடுத்தாங்க. அந்த பூரியை நெய்வேத்தியமாக வச்சுட்டு பாபாவுக்கு வத்தியெல்லாம் ஏற்றி பாபாண்ட எல்லா பக்தர்களுக்காகவும் கண்டிப்பாக பிரார்த்தனை ஒரு பிரார்த்தனை முன் வச்சுட்டோம் சேரம். பாபாண்ட பிரார்த்தனை முன் வச்சுட்டு சமாதி மந்திரில் போயிட்டு பாபாவை அற்புதமாக தரிசனம் பண்ணோம். சைரம், ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே ஒரு ஒரு தேடல் வச்சுருப்பாங்க. தேடல்ன்றது என்னென்னா, குரு தேடலே எடுத்துக்கோங்களேன். பாபாவை தேடுவாங்க. பாபாவுடைய அனுகிரகம் கிடைக்குமா, பாபா நமக்கெல்லாம் பேசுவாரா, பாபா கனவு காட்சி கொடுப்பாரா, இப்படி எல்லாமே பல பக்தர்களோட மனசில் ஒரு எண்ணம் வந்து தோன்றது வந்து வழக்கம். அது இயல்பு தான் சைரம். அதே நேரத்தில் ஒரு பக்தனுக்கு பாபாவுடைய தரிசனம் ஷிரடிக்கு வர பாக்கியம் கிடைச்சிடுச்சுன்னா அந்த பக்தனுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சந்தோஷம் அடையும். எப்போ நம்ம போக போகிறோம், எப்போ உடைய பாபாவுடைய தரிசனம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தனுடைய மனசில் வந்து அவ்வளோ ஒரு ஆனந்தம் கிடைக்கும். அந்த ஆனந்தத்தோட ஒவ்வொரு நாளும் கழிச்சுக்கிட்டே வருவாங்க. அவங்க ஷிரடிக்கும் வந்திருப்பாங்க. அப்படி ஷிரடிக்கு வரும்பொழுது அவங்களுக்கு மனசில் நிறைய விஷயங்கள் இருக்கும். அவங்க வாழ்க்கை நிலையை நினச்சி அவங்க கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு வந்து திருமணம் ஆகாமல் இருக்கும், இல்லை குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கும், இல்லை வீடு வாசலுக்கு கட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும், கடன் பிரச்சனை இருக்கும். இப்படி எல்லா சுமைகளும் தாண்டி பாபாண்ட வருவாங்க. ஆனால் பாபாவுடைய அந்த தெய்வீக தரிசனம் கிடைச்ச பிறகு எப்படிப்பட்ட மனமும், அடங்காத மனமும், சீற்றம் கொண்ட மனமும் பாபாவுடைய திருவடியில் பட்ட நம்ம பார்வை பட்ட பிறகு நம்ம மனம் வந்து அமைதி கிடைக்குது சேரம். சைரம், இது போன்ற அற்புதமான தரிசனத்தை தான் பாபா தன் பக்தர்களுக்கு கொடுக்குறாரு. நீங்கள் ஷிரடியில் பாபாவை போய் உள்ளே போய் சமாதி மந்திரில் பார்க்கும் பொழுது நீங்கள் ரைட் சைடில் போங்க. பெரும்பாலும் வந்து பாபாவுடைய த தலைப்பகுதி இருக்குது பார்த்தீங்களா, சமாதி பக்கம் ரைட் சைடில் போனீங்கன்னா ரிட்டன் வந்து அப்படியே உள்ளுக்குள்ளேயே பாபாவை பார்த்துட்டு ரிவர்ஸ்லேயே வரலாம். அந்த பக்கம் போனீங்கன்னா பாபாவுடைய அந்த கூர்ந்து நோக்கும் பார்வை, அந்த பார்வையை வந்து நீங்கள் வந்து உன்னிப்பாக பார்க்கலாம். அப்படி பார்க்கும் பொழுது உங்களுக்கும் பாபாவுக்கும் உள்ள அந்த நேரடி தொடர்பு வந்து நீங்கள் வந்து ஒவ்வொரு தரிசனத்திலும் பார்க்க முடியும் சேரம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த பாபாவுடைய அந்த மூர்த்தியில் இருக்கிற அந்த அவருடைய அழகான தோற்றம் வந்து நம்மளை போன்ற பக்தர்கள் ஆள் மனதில் நம்ம வேண்டிகிட்டு இருப்போம். சாய்நாதா, நாங்கள் இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கோம், சாய்நாதா எங்கள் கஷ்டம்னா என்றைக்கு நிறைவேறும், அதே போல் சாய்நாதா எனக்கு ஒரு பிரார்த்தனை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்துட்டீங்க இப்படின்னு பல தரப்பு விஷயங்கள் பாபாண்ட சொல்லும் பொழுது அவருடைய பார்வை வந்து நேரடியாக உங்களுடைய பார்வை மேலே விழும். அப்படி விழும் பொழுது அதில் கிடைக்கிற வைப்ரேஷன் வந்து வேறு அளவுக்கு சேரும். அது சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. அந்த நிலை வந்து பார்த்திங்கன்னா குருவுக்கும் பக்தனுக்கும் உள்ள ஒரு ஆனந்தமான ஒரு நிலை. அந்த நிலையை வந்து ஒவ்வொரு சாய் பக்தர்களுக்குமே ஷிரடிக்கு போனால் அனுபவிச்சுட்டு இருக்கீங்க. இன்னும் நிறையா சாய் பக்தர்கள் ஷிரடிக்கு போகும் பொழுது உங்களுடைய பிரார்த்தனையை வந்து பாபா கிட்ட கொண்டு போய் சேர்க்கும் பொழுது முதல்ல மனதை வந்து ஆசுவாசப்படுத்திட்டு எந்த எண்ணங்களும் மைண்டில் வந்து கொண்டு வராமல் நீங்கள் பாபா கிட்ட சொல்லும் பொழுது பாபாவும் அதை செவி சாய்க்கிறாரு. அப்படி செவி சாய்ச்சி அவருடைய பார்வை உங்கள் மேலே விழும் பொழுது உங்களுக்கு கிடைக்கிற அந்த வைப்ரேஷன் வந்து அந்த சக்தி வந்து இன்னும் உங்களை வந்து ஓட செய்யும். அதாவது இந்த வாழ்க்கையில் நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம், நம்ம குறிக்கோளை நம்ம அடையிறதுக்கு நம்ம குருநாதர் பாபா வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கார். சத்தா சப்ரி நம்பிக்கை பொறுமை நமக்கு மேலே மேல் மேலே கொடுத்துட்ருக்காரு. அதனால் நம்ம இலக்கை நோக்கி நம்ம போயிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பக்தர்களுமே நினைப்பாங்க. சைராம் சைராம். இப்படிப்பட்ட ஒரு ஆனந்தமான ஒரு தெய்வீகமான ஒரு சக்தியான ஒரு தரிசனத்தை தான் பாபா இன்னைக்கு இல்லை, தொடர்ந்து ஷீரடிக்கு பதினாறு வருஷமாக வந்துட்டு இருக்கேன். பாபா கொடுத்துட்டே இருக்கார் இந்த தரிசனத்துக்கு. இந்த தரிசனத்துக்கெல்லாம் பாபாவுக்கு என்ன ஈடு என இப்பிரிவில் நம்ம செய்கிறது தெரியல. கடைசி வரையும் அவருக்கான உண்மையான ஒரு சேவகராக இருந்து அவருடைய நீலைகளை புரிஞ்சு உண்மையான விஷயங்களை பக்தர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் ஒரே நோக்கத்துக்கோசம்தான் நம்ம பாபாவுடைய இந்த புனிதமான
ஷிரடி சாய்பாபா துனி சேனலை நம்ம ஆரம்பித்தோம் சாய்ராம்.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு உண்மையான விஷயங்கள் ஷிரடியில் நடக்கிற விஷயங்களாகட்டும் எல்லாமே பக்தர்களுக்கு கொண்டு வந்து சேர்க்குறோம். ஷிரடியில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ எடுக்கும் பொழுது மாலை நேரம், தூப்பாரத்தி போடுற நேரம். இந்த தூப்பாரத்தில் பார்த்தீங்கன்னா எண்ணற்ற சாய் பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரகமாயி பாபாவுடைய மசூதியை சூழ்ந்து இருக்காங்க. பாபாவுடைய மசூதியை சூழ்ந்துக்கிட்டு பாபாவுடைய துணிமாக்கு முன்னாடி இருக்கிற பாபாவுடைய புகைப்படத்தை பார்த்து அவங்களுடைய பிரார்த்தனைகள் பக்தர்கள் சொல்லிகிட்டே இருக்காங்க. நம்மளும் இந்த நேரத்தில் இந்த மசூதி கிட்ட தான் நிற்கிறோம். நீங்களும் தொடர்ந்து பிரார்த்தனைகளை ஈடுபடுங்க சைராம். உள்ளே வந்து பாபா ஷீலா கல்ல அமர்ந்திருக்க ஒரு புகைப்படத்தை வந்து ஜூம் பண்ணி காட்டிகிட்டு இருக்கோம். உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் இந்த நேரத்தில் இந்த நிமிஷத்தில் சாயாண்டை விட்டுட்டுருங்க. கண்டிப்பாக பாபா உரிய நேரத்தில் உங்களுடைய பிரார்த்தனைக்கு செவி சாய்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதை நிறைவேற்றி கொடுப்பாரு. நீங்கள் வைக்க வேண்டியது ரெண்டே ரெண்டு விஷயந்தான். ஒன்று நம்பிக்கை, இன்னொன்று பொறுமை. அதாவது சத்தா சபரி. இது ரெண்டுமே ஒரு பக்தன் வந்து குருவுடைய பாதத்தில் அந்த நம்பிக்கையை நீங்கள் வச்சுட்டிங்கன்னா குரு என்றவர் பிரதான ஒரு தெய்வம். கண்டிப்பாக உங்களுக்கு வழிகாட்டுவார். உங்களுடைய கையை பிடிச்சி அடுத்த நிலைக்கு கொண்டு போக உங்களை மேல்மேலும் ஆசீர்வாதம் பண்ணுவார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதம் பாபா வந்து எல்லாருக்குமே கொடுப்பார். இவருக்கு கொடுக்கணும் இவருக்கு கொடுக்கக்கூடாது அப்படி என்ற சிந்தனையே பாபாவுக்கு கிடையாது. இங்கு கண்ணீரும் உண்மையான பக்தியும் பாபாவுடைய திருவடியில் எந்த பக்தன் விடுறானோ அந்த பக்தன் வாழ்க்கையில் உயர்றது வந்து உறுதி செய்கிறோம். இதில் எந்தவித மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக பாபா உங்கள் அனைவருமே ஆசீர்வாதம் பண்ணுவார். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷீரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.